தமிழ் தெலுங்கு கன்னடம் உட்பட தென்னிந்திய மொழிகளில் நடித்த தான் நடிகை ரவலி இவர் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவர் சிறு வயதிலேயே நடிப்பின் மீது நாட்டம் கொண்ட அவர் நடனம் நாட்டியம் ஆகியவற்றை முறையாக பயின்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறாம் ஆண்டு ஜட்மெண்ட் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்தார் இருப்பினும் அவர் பிரபலமானது தெலுங்கு திரையுலகில்தான் தமிழில் பட்டத்து ராணி என்ற திரைப்படத்தில் அவர் சாந்தி என்ற கேரக்டரில் நடித்தாலும் அந்த படத்தில் அவர் பெரிய அளவில் ரசிகர்களால் கவனிக்கப்படவில்லை அதன் பின்னர் அவர் புத்தம் புது பூவே என்ற திரைப்படத்தில் நடித்தார் இந்த படத்தில் நடித்த பிறகு மீண்டும் தெலுங்கு பக்கம் போன நடிகை ரவலி நீண்ட இடைவெளிக்கு பிறகு மரவாதே கண்மணியே என்ற படத்தின் மூலம் தமிழுக்கு திரும்பினார் இந்த படத்தின் நாயகனாக வினித் நடித்த நிலையில் ரவலி கேரக்டருக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு கிடையாது அதன் பின்னர் கரிசகாட்டு பூவே என்ற திரைப்படத்தில் கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் நடித்தார் நெப்போலியன் குஷ்பு நடித்த இந்த திரைப்படத்தில் ரவலிக்கு நாகமணி என்ற நடிப்புக்கு தேனி போடும் வேடம் கிடைத்தது ஆனால் விஜயகாந்த் நடித்த திருமூர்த்தி என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம்தான் அவர் தமிழ் திரையுலகில் பிரபலமானார் பவித்ரன் இயக்கத்தில் உருவான இந்த படம் அதிரடி ஆக்ஷன் படமாக உருவானது இந்த படத்தில் ரவலி உமா என்ற கேரக்டரில் நடித்திருந்தார் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக அவர் தமிழ் திரையுலகம் பக்கமே வரவில்லை ஆனாலும் தெலுங்கில் அவர் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருந்தார் இந்த நிலையில தான் அவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது கிருஷ்ணா என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிலையில் இந்த தம்பதிக்கு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பெண் குழந்தையும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தனர் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு பின் தெலுங்கிலும் அவர் நடிப்பதை நிறுத்திவிட்டு தனது கணவர் மற்றும் குழந்தைகளை கவனிப்பதில் அவர் முழு ஈடுபாட்டில் இருந்தார் அதன் பிறகு கூட அவருக்கு ஒரு சில தெலுங்கு திரைப்படங்களில் நடிப்பு வாய்ப்பு கிடைத்தாலும் அவர் நடிப்பதை விரும்பவில்லை என்று கூறப்பட்டது ஓகே வீவர்ஸ் இதுபோல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க